Welcome to Raji Aachi Samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான இட்லி தோசைக்கு சைட் டிஷ் பார்க்க போகிறோங்க. என்னென்ன தக்காளி சூப்பு. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போங்க. இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். மழை காலத்தில் இதை சுட சுட செஞ்சோம்னா பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க டிஃபனும். இதை செய்கிறதுக்கு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டு பிரியாணி இலை, பட்டை, லவங்கம், கிராம்பு எல்லாத்தையும் போட்டுட்டு அடுத்து கூடவே கடுகு, உளுந்து, சோம்பு போட்டுட்டு நல்லா வதங்கிட்டோம். வதங்கின உடனே ஒரு 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 3 வெங்காயத்தை நல்லா நைஸாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து 6 தக்காளியை நைஸாக நறுக்கியிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே வதங்கிட்டுங்க எண்ணெயிலேயே. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் போல் தனியாத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் போல் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் போல் மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடுவாங்க. நல்லா கிளறி விட்டுட்டு மூடியை வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் சிம்லேயே வச்சு நல்லா அதை வேக வச்சுடுவோங்க. 5 நிமிஷம். இப்போ 5 நிமிஷம் ஆயிட்டுங்க. நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வந்துட்டுங்க. இது அப்படியே கூட நீங்கள் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் தக்காளி சூப்புனும் போது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுங்க. நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றி திரும்ப நல்லா கிளறி விட்டுடுங்க. கிளறி விட்டுட்டு திரும்ப மூடியை வச்சுடுங்க. மூடியை வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் இப்போ 5 நிமிஷம் போல் ஆயிட்டுங்க. நல்லா கொதிச்சு வந்திருக்குங்க. இந்த மாதிரி நேரத்தில் நான் கொஞ்சமாக லைட்டாக கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லியை நறுக்கி தூவிட்டுறேன். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் சுட சுட தக்காளி சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் இட்லி, தோசை, பொங்கல், ஈவன் வெண்பொங்கலுக்கு இல்லை சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.